தப்பா லைவ் போட்டுருக்காங்க, லைவ் போடுறாங்க. போட்டாங்க, அதை நான் போட்டேன். லைவ் லைவ்
எப்படி செட்டா எடுங்க,
ஆ
எடுங்க வீடு அப்படியே செட்டாக எடுங்கன்ற.
எது
லைவ் போடுறீங்களா என்ன?
லைவ்
இன்னும் யாரும் பார்க்கல போலியா?
பார்க்கலாம். போகிறதே போகிறேன்.
லைவ் இன்னும் யாரும் பார்க்கல.
லைவ் பாரு, மோகன் என்ன குரூப் ரெண்டு பேர் பார்க்குறான். அப்படியே
நேரா நேரா போ. வாங்க உள்ள வாங்க, உள்ள வாங்க. போயிட்டு பாத்து ஆ இருமுடி வாங்களா உள்ள வாங்க, இருமுடி வாங்களா உள்ள வாங்க. இருமுடி மட்டும் உள்ள வாங்க, மீதெல்லாம் இருமுடி மட்டும் உள்ள போங்க. இருமுடி வாங்களா உள்ள போயிருங்க. ஆ இருமுடி வாங்களா உள்ள வாங்க.
லைவ் லைவ்
போங்க.
எப்படி இருக்கு, எப்படி பண்ணுறாங்க, இந்த மக்கள் எல்லாம் பார்ப்பாங்கல்ல.
நான் ஒருத்தர் பார்க்குறேன், இன்னொருத்தர் யாரும் தெரியல.
அப்படியா? அஞ்சு பேர் லைக் லைக் போட்டியா? கமெண்ட் அடி, கமெண்ட்.
வயலுக்கான வண்டி வந்து பாரு, வயலுக்கான வண்டி வந்து பாரு. உள்ள வர சொல்லு. வா இருமுடி இல்லாத பக்கம் வா, இருமுடி இல்லாத பக்கம் வா, இருமுடி இல்லாத பக்கம் வா. விட மாட்டாங்க, நேரா போங்க. ஆட்டோல போறீங்களா? ஆ போங்க. அங்க போ, ஆட்டோ இருக்குது பாரு. ஆ போங்க.
ஆ போங்க போமா, நேரா போமா, நேரா போங்க, நேரா போங்க, நேரா போங்க, சீக்கிரம் போங்க. வா உள்ள போமா, ஏன் நிக்கிறீங்க? வா உள்ள வா, உள்ள வா, வா உள்ள வாங்க, உள்ள வாங்க. நேரா உள்ள போயிடு, நேரா உள்ள போயிடு.
சக்தி முன்னாடி போங்கம்மா.
வா அப்படியே வா, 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 எதுக்கு போறீங்க? வா அப்படியே.
சக்தி முன்னாடி போங்க, இப்படி போங்கம்மா.
அந்த பக்கம் இருமுடி கிடையாதுமா, போகுமா. அப்படியே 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 அப்படியே
என்ன கமாண்ட் போடவே இல்லையே நீ, எதுவுமே அடிக்கலையே, எதுவுமே கமாண்ட் பண்ணலையே.
வா, இருமுடியில உள்ள வா, வா இருமுடியில உள்ள வா, வா இருமுடியில உள்ள வா.
எங்க வந்து வரலையே உனக்கு முன்னாடி நீ. அம்மா இருமுடி சக்திலாம் உள்ள போனோமா? அது ஒரு ஆள் போகலாம். குழந்தைங்க தான் ஒரு ஆள் இட்டுன்னு போகலாம். ஒரு ஆள் தான் ஒரு குழந்தை இட்டுன்னு. எல்லாம் வரீங்களே,
நான் இவனுக்காக சொன்னேன்.
அதெல்லாம் சேர்க்க மாட்டாங்க உள்ள. இல்லை என்கிட்ட ஆ சரி சரி போங்க, நீங்கள் போங்க. இல்லை எல்லாமே குழந்தை தனி பிச்சை அனுப்பிச்சிக்கிறாங்க எல்லாத்தையும்.
வா மட்டும் உள்ள போ. வா அப்படியே வாங்க சக்தி, வாங்க அப்படியே வாங்க. இப்படி வந்துருங்க, டோக்கன் இங்கே கொடுத்து அனுப்பிச்சிருங்க. வாங்க அப்படியே வாங்க. இருமுடி மட்டும் இப்படி வாங்க.
இப்போ இருமுடி எல்லாம் உங்க இரு இல்லை இருமுடி எங்க உங்களுது?
எங்களுக்கு இல்லைங்க டோக்கன் வாங்க.
சரி போங்க போங்க, விடு விடு.
டோக்கன் எங்க இருக்கு?
டோக்கன் வாங்கி கொடுத்து விடு. அவங்க தான் வாங்கி கொடுக்க போகிறாங்க, விட்டு
டோக்கன் எங்க வாங்கி கொடுப்பாங்க?
அது விடு, அது தேவையில்ல. அவங்க வழியில் முன்னாடி இருக்காங்களாம், ஒரு ஆள் தானே விடு.
இப்படி வாங்கம்மா, இப்படி வாங்கம்மா, எங்கம்மா போறீங்க? இதான் பாரு மாறி பாரு, இவங்களை பார்த்து கூட்டு போனா போல.
சக்தி வாங்கம்மா, வாங்க வேகமா வாங்க.
வா ஆரம்பிச்சு வா. ஆனந்த் அண்ணா கட் பண்ணி விட்றா, வண்டி போட்டோம். அண்ணாண்ட போ.
வாங்க ஐயா.
கட் பண்ணி விட்டுனா இந்த வண்டி வரும்ல, அண்ணாண்ட வரவங்கள கட் பண்ணி விடு. சக்தி எப்படி வாங்க, இருமுடி சக்திலாம் எப்படி வாமா? அம்மா இருமுடி சக்திலாம் எப்படி வாங்க? கியூ லைனு தான் பாருங்க, அங்க பாருங்க. இருமுடி சக்திலாம் எப்படி போங்க, கியூ லைனு தான்.
நான் என்ன சொல்லி எனக்கு டோக்கன் வாங்கணும் யார்
அம்மா சார், ஏன் சார் நீங்க பிரிக்கிறீங்க? இருக்கிற எங்க ஆள்லாம் எப்படிங்க நீங்க வந்து புரிஞ்சுங்க சார், நீ அங்க நிக்கணும்.
உங்களால கூப்பிடல சார். நான் யாருக்கு நல்லா கேளுங்க சார். இல்லை சார், நான் அன்னதானம் எங்க அன்னதானம் கொடுத்தா எங்க எல்லாம் ஒர்க் பண்ணிக்கிறோம் சார். எந்த டோக்கன் நான் அதை பிரிக்கவே இல்லை.
ஏன்னா எல்லாரும் பிரிஞ்சிடறாங்களா உங்களால.
நான் யாரும் தொடவே இல்லை. நான்
முன்னாடி பாங்கம்மா, இருமுடி லைன்ல அப்படி போமா. அம்மா சக்தி இங்க பாருங்க.
இருமுடியெல்லாம் சக்தி இருமுடியெல்லாம் இப்படி வாங்க, நேரா வாங்க. இருமுடியெல்லாம் பூட்டிச்ச கேட்டு பூட்டிதுங்க, இந்த பக்கம் வாங்க. இருமுடியெல்லாம் இந்த பக்கம் வாங்க. கேட்டு அங்க லாக் பண்ணியாச்சு. இருமுடியெல்லாம் அந்த பக்கம் யாரும் போக கூடாது. இருமுடி
அண்ணா
அந்த பக்கம் போய் இந்த பக்கம் தான் வரணும்.
அண்ணா மைக்கு கொஞ்சம், அண்ணா மைக் கொஞ்சம் ஆஃப். நான் மைக் பேசாத, என்ன பேசாத பேசாத. இப்படிதான் போனேன், இப்படிதான் போனேங்க. அவர் ஒரு பேட்ச் பண்ணிட்டு இப்ப தேவையில்லாத பண்ணிக்கிறாரு. அந்த வண்டி நித்துப்பா, அந்த வண்டி நித்து. ஆனந்த நித்ரா, வண்டி நித்ரா.
அம்மா வழிவிடு வழிவிடுமா, வரோம்மா.
அம்மா இருமுடி சக்திலாம் டோக்கன் வாங்கியாச்சுன்னா உள்ள போங்க.
அம்மா டோக்கன் வாங்கிட்டீங்கன்னா உள்ள போங்க.
டோக்கன் வாங்கியாச்சுன்னா உள்ள போயிட்டே இருமா.
ஹலோ அம்மா, இருமுடி அந்த பக்கம் போகாதீங்கம்மா, வழி இல்ல, கேட்டு பூட்டி இருக்குமா, அந்த பக்கம் போகாதீங்க. இருமுடி
இப்படி வாங்க, இருமுடி சக்திலாம் இப்படி வாமா. டோக்கன் வாங்கினா
இருமுடி அந்த பக்கம் கேட்டு பூட்டி இருக்கு, யாரும் போக கூடாது. அங்க இருந்து போய் திரும்பி தான் இந்த பக்கம் வரணும். இருமுடி கேட்டாங்க பூட்டி இருக்கு, யாரும் போகாதீங்க. சக்தி
கேட்டுக்கு கொஞ்சம் சொல்லுங்க, உள்ள விட வேணாம்னு சொல்லுங்க. எல்லாமே இதுலயே போறாங்க.
இப்ப அவங்க போக முடியாது. அவங்க அவங்க போறவங்க அப்படி போகவே முடியாது.
ஆ
போயிட்டு அந்த இது இது உணவு கொடுத்தா தான் வர முடியும்.
இருமுடிலாம் உள்ளே போனோம்னா இரு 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 ஒரு நிமிஷம்.
ஆ, இது இப்படி பண்ணுங்களா?
இந்த வழியில இந்த வழியில போகணும்.
இந்த லைன் போகணுமா?
விஐ போய் டோக்கன் ஸ்ட்ரெயிட்டாக போயிடணும்.
ஸ்ட்ரெயிட்டா போய் வந்துடணும்.
ஆமாம், டோக்கன் வாங்கியாச்சுன்னு நேராக போடணும். ஆட்டோ இப்படியே போங்க, இப்படியே அப்படியே அப்படியே போங்க. ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. வாங்க வாங்க சக்தி, வாங்க சக்தி, வந்துருமா. டோக்கன் வாங்கிட்டியா பெரியரா?
அங்கே அங்கே கேட்டில் எடுத்துன்னு விட்டுருவாங்க.
டோக்கன் கையில் வச்சுறாங்களா பாரு, உள்ள விட மாட்டாங்க போல.
ஆட்டோ அங்கே ஆமாண்ணா,
ம்
குழந்தை வச்சுருங்க, அனுப்பிச்சிடலாமா?
சார், குழந்தை வச்சுக்கணும்னா நீங்கள் ஒரு ஆள் ஒரு ஆள் போகலாம். குழந்தை எடுத்துன்னு போகிறது, குழந்தை தூக்கிட்டு போகலாம். அந்த ஆட்டோவில் அனுப்பிச்சிடுறோம், நீங்கள் போயிடுங்க.
அதில் போயிடுங்க. குழந்தை வச்சிருக்க மட்டும் அங்கே போயிடுங்க.
அவங்க வந்து ஃப்ரண்ட்டில் வந்துடுவாங்க.
குழந்தை வச்சிருக்க மட்டும் ஒரு ஆள் அங்கே போயிடுங்க. கேட்டுக்கு போயிடுங்க.
குழந்தை தூக்கிட்டு போனோம். பேக் அவங்க கிட்ட கொடுத்துருங்க.
மீதி பேர் அங்கே போயிடுங்க லைனில்.
குழந்தை நீங்கள் ஒன்றா தூக்கின்னு வரத போங்க.
ஆட்டோ பத்து ரூபா கேட்பாங்க. எதுவுமே பத்தாம் நம்பர் கேட்டு விட்டுருவாங்க. ஸ்ட்ரைட்டாக அங்கே லைன் உள்ளே போயிடும்.
உங்களுக்கு ஸ்பெஷல்
டோக்கன் வாங்கிட்டு போயிடுங்க. குழந்தை வச்சிருங்க, வயசானவங்க மட்டும் அங்கே உள்ள அனுப்புவோம், அலோவ் பண்ணுவாங்க.
அந்த இருமுடி டோக்கன் இவங்ககிட்ட கொடுத்துருங்க.
சரி போங்க,
அவங்க விட மாட்டான்ல, அவங்க தனியாக போயிட்டாங்க.
போங்க போங்க.
ஏய், என்ன கூடங்க
இருமுடி இருமுடி பாருங்க.
இருமுடி பாரு.
மாறி போனா
அதே தான் வந்தீங்க. இப்போ இந்த சைடில் அனுப்பிச்சிருக்காங்க.
அதுல விடுறது இல்லையாப்பா?
வர சொல்லு, வர சொல்லு.
இன்னும் ரெண்டு பேரும் அனுப்பிச்சு விட்டா அவன் ஆட்டோக்காரன் போடுவான்.
சக்தி வந்துருமா.
முன்ன முன்ன நடக்குமா, முன்ன நடக்குமா?
எஸ் சரவணண்ணா ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரிக்டாயிடுச்சு. கோவப்பட்டு ஸ்ட்ரிக்டாயிடுச்சு. அது அது ரவி குமரன்லாம் சேர்ந்து சேர்ந்து பழக்கம்ல அது.
கியூ லைன் கியூ லைன் அதில் தான்மா, அதான் லைன்.
அதான் லைன்மா, போங்கம்மா. இதே தான்
இதுதான்
உங்களுக்கு வசதி பண்ணி வச்சுருக்கோம். அங்கே தான் பழைய மாதிரி தான் இந்த குறுக்கோழி. அதான் நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு சொன்னாங்கல்ல கூட்டம், நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு சொன்னாங்கல்ல, அதான் அது டைம் மதிய டைமில் கூட கூட்டம் சரி.
அதான்.
நமது நேரலையில் பார்த்து கொண்டிருக்கிற நமது சக்திகளுக்கு அன்பான வணக்கம். நமது மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி சித்தர்பீடத்தில் சிறப்பான முறையிலே இருமுடி செலுத்தும் விழா நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதனுடைய நேரலையில் பார்த்து கொண்டிருக்கிறேன். தினமும் இதுபோன்று எங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் உங்களை நேரலையில் சந்திப்போம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
மாலை போடாத ஸ்ட்ரைட்டாக கோயிலுக்கு போங்க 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 சக்தி முன்ன போங்க.
நம்ம ஆதிபராசக்தியினுடைய
இதே கீழே முன்ன போங்க.
அருளை பெற்று
அப்படின்னா ஓரம் அப்படி ஓரம் இப்படி வாங்கம்மா சக்தி, இப்படி வாங்க
நம்ம வாழ்க்கையில் எல்லா வளங்களையும் பெற வேண்டும் என்று அன்னை ஆதிபராசக்தியை வேண்டிக் கொள்கிறோம்.
வாங்க வாங்க சக்தி வாங்க.
சக்தி வந்துட்டாருங்க. வாங்கம்மா, வேகமா வாங்க.
அம்மா மாலை போடாதவங்க சைடே கோயிலுக்கு.
மாலை போடாதவங்க நேராக இந்த லைனில் போயிடுங்க. சக்தி வாங்கம்மா, வேகமா வாங்க.
வேகமா வாங்க வேகமா வாங்க.
அம்மா சக்தி இப்படி வாங்க.
இப்படி வாங்க சக்தி, இப்படி வாங்க.
போலாம் பா, போலாம் பா.
தலைவர போற இடத்தெல்லாம் அந்த கலைஞ்சி வர சொல்லிட்டார்ல கூட்டத்தை, அதனால தான் கலைஞ்சி வருது.
ஆமா
முன்னெல்லாம் ஒட்டு மொத்தமாக காலையில் வந்துடும் பாருங்க.
ஆமா, டைம் போட்டு வச்சுறாங்க.
அது மாதிரி இப்போ வரல. இப்போ என்ன பண்ணுறாரு, மதியம் வாங்க, ரெண்டு மணிக்கு வாங்க, ஒரு மணிக்கு வாங்க, மூணு மணிக்கு வாங்க.
தரும தருமபுரியில் ஒருத்தங்க கேட்லாக் டைம் போட்டுக்கிறாங்க. எ எட்டாம் தேதி பன்னெண்டாம் மாதம். நான் வச்சு பதினஞ்சாம் தேதி. என் பையன் ஒருத்தன் அனுப்புகிறான். என்னண்ணா இது மாதிரி எட்டாம் தேதி பன்னெண்டாம் மாதம் எப்போண்ணா இது டேட்டு?
அப்படின்னா அது யாருன்னா இவனா இருக்கும் மன்றம் இல்லை, அது திடீர்னு மன்றமாக இருக்கும்.
மன்றத்தில் எழுதி அனுப்பிச்சிக்கிறாங்க. எட்டாம் தேதி பன்னெண்டாம் மாதம். இந்த மாதத்தில் எட்டாம் தேதி இப்போ போயிடுச்சு பாரு, எட்டாம் தேதியா அதை போட்டிருக்கான்.
இல்லை அதுதானே திடீர்னு மன்றம் ஓப்பன் பண்ணுறாங்களா, இதில் போங்க.
ஆ அப்படியே போட்டு வந்தா பரவாயில்லையா? வருதா?
திடீர்னு மன்றம் உருவாகுதுல்ல, அதனால தான். எங்கள் பாட்டிமா அனுப்பிச்சிடலாம், பாட்டிமாவை.
இப்போ தொடர்ந்து தொடர்ந்து சக்தி, இப்போ இவங்க வந்து ஆட்டோவில் அனுப்பிச்சிட்டா அவங்க குயிக்காக பார்த்துருவாங்க. இவங்கள நாங்கள் பத்தாம் நம்பர் கேட்டு அனுப்பிச்சிடுவோம். நீங்கள் வந்து ஆட்டோவில் போயிடலாம், அவங்கள அனுப்பிச்சி விட்டுடலாம்.
இவங்க
ம் ஆமாம், இவங்கள மாதிரி யாருன்னா ஆயா இருந்தால் கூட அனுப்பிச்சி விட்ருங்க, சரிங்களா?
இப்படி வாங்க, இப்படி வாங்க, லைன் இப்படி வாங்க.
ஏன்னா அவங்களுக்கு வந்து தனியாக வந்து ஆட்டோ போட்டு தனியாக ஃப்ரீயாக பண்ணுறோம்.
மாலை போடாத மட்டும் அப்படி போங்க, மாலை போட்டவங்க இப்படி வாங்க.
இப்படியா சக்தி, இருமுடி சக்திலாம் அப்படி ஆமா டோக்கன்.
இருமுடி சக்தியெல்லாம் இப்படி வந்துருங்க.
அம்மா அப்படி வந்துருங்க. அம்மா இப்படி வந்துரு.
இப்படி வாரம் வந்துருங்க.
பெரியம்மா அப்படி வந்துரு.
பா இருமுடி சக்திலாம் இல்லை போங்க.
வாங்க சக்தி வாங்க. அம்மா அப்படி வந்துரு பெரியம்மா, அப்படியே வந்துரு, அப்படியே வந்துரு.
வயசானவங்க மட்டும் இப்படி வந்துருங்க, நீங்களாம் இதில் போங்க.
சரி அவங்கள விட்டுருங்க, அவங்கள விட்டுருங்க.
இதோ ஆட்டோ வரும், நீங்க அப்படி போங்க, முன்ன போங்க,
என்னாச்சு அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் ஏதாவது கேட்டிங்களா?
முன்ன முன்ன நடங்க, முன்ன நட.
மாத்திரை கொடுத்துறாங்களா? அவங்க கோயிலுக்கு போகிறாங்களா ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்களா?
இப்படி வாமா சக்தி, இப்படி வாமா, கியூ லைன்ல போங்க.
சார் சார் இப்படி வாங்க அம்மா, இப்படி வாங்க. இருமுடி சக்தியில அப்படியே வாமா. ஹலோ ஓ இந்த இருப்பா இருப்பா சக்தி இப்படி வாமா. அம்மா இருமுடி சக்தியில அப்படியே வாமா.
நான் இது இது uncle.
அப்படி எல்லாம் போனோம் எல்லாம் போனோம்.
Okay, thanks uncle.
சக்தியில அப்படியே வாமா.
என்ன பண்றது?
மக்கள் வரப்ப நம்ம வழி செஞ்சா எது பண்ணாலும் தப்பு தான். அம்மா முன்னாடி போயிட்டாருங்க. சக்தியை வழி விடுங்க, போறவங்களுக்கு வழி விடுங்க.
டோக்கன் வச்சிருக்கீங்களா? எல்லாம் டோக்கன் இருக்கா எல்லாத்தையும்? போங்க, நீங்க எப்படியே போங்க.
போயிடு, ஆட்டோ வரும்.
ஆட்டோ வருமா?
அப்படியே இருங்க.
ஆட்டோல ஏத்தி விடுறாங்களா?
கட் பண்றா டேய், கட் பண்ணி கட் பண்ணி விடு. சூர்யா கட் பண்ணி அந்த வண்டி வெளியே அனுப்பிச்சிடலாம். லோகேஷா அண்ணா போ, அந்த வண்டி கட் பண்ணி அதான் கூட்டத்தை கட் பண்ணலாம். ஒரே நிமிஷம் அந்த வண்டி மட்டும் அனுப்பிச்சிடலாம்.
எப்பா கொஞ்ச நேரம் இராம்பா, கொஞ்சம் இராம்பா, வண்டி வரும்.
இரு இரு வந்து டூ வீலர் கட் பண்றா, கட் பண்றா. டேய் சூர்யா, டேய் ஆனந்தா கட் பண்றா. அம்மா அப்படியே இருமா சக்தி, அப்படியே இருமா, அப்படியே இருமா.
இருப்பா.
வந்துடுறா டூ வீலர் வந்துருங்க. இருமா சக்தி, இருமா இருமா சக்தி இருமா. வாங்க வாங்க வந்துரு. ஏ இந்த பஸ் நிறுத்து, பஸ் நிறுத்துறா லோகேஷ், நிறுத்துறா பஸ் நிறுத்துறா. அப்படியே நிறுத்து. வாங்க சக்தி வாங்க.
வாங்க அண்ணி, பாரு வேடிக்கை பார்த்து
வந்துருமா, வேகமா வாங்க, வேகமா வாங்கம்மா. நான் கட் பண்ணிக்க பார்த்துட்டு. அம்மா இருமுடிலாம் வாங்க. எப்படி சக்தி என்னன்னு கேளு. அப்படியே எடுத்துடு, அப்படியே எடுத்துடு, லாக் பண்ணலாம். இந்த பஸ் அனுப்பிச்சு விட்டுமா. அவ்வளோதான்.
முடிய போதுண்ணா, அவ்வளோதான்.
ஆ முடிய போதா? ஒரே நிமிஷம் இருக்கு. சக்தி வேகமா வாங்கம்மா. அம்மா வாங்க, வேகமா வாங்க.
அம்மா வாங்க, வேகமா வாங்கம்மா. டூ டூ வீலர் வாங்க. அப்படி வா, அப்படியே வா வா வா, அப்படி போயிடு. சக்தி வழி விடுமா, வழி விடு அம்மா, வழி விடு. எது என்னடா? இல்லை முடியாத முடியாதவங்க எதோ போகிறாங்க போல. என்னம்மா?
எங்களால நடக்க முடியாதுங்க. நான் ஆப்ரேஷன் பண்ணின்னு வந்துக்கிறேன். அதனால என்னால் நடக்க முடியாது இவ்வளோ தூரம்.
இதோ ஆட்டோவில் அனுப்பிச்சி விடுறேன். உங்களை அனுப்பிச்சி விடலாமா? அனுப்பிச்சி விட்டுடலாம்.
ரெண்டு பேருமே இவங்களும் அதே மாதிரி. இவங்க கொஞ்சம் கால் இதுவு.
அவங்க நீங்கள் மூணு பேர் மட்டும் அனுப்பிச்சி விட்டுடலாம்.
இதோ நேற்று ஜுரம். நாலே பேர் தானா? நான் ஆப்ரேஷன் பண்ணின்னு
சரி நீங்கள் போயிடுங்க, நான் அனுப்பிச்சி விட்டுறேன். நான் நீங்கள் போயிடுங்க, நீங்கள் லைனில் போயிடுங்க. டோக்கன் கொடுத்துட்டீங்களா உங்களுக்கு?
டோக்கன் இருக்குது இருக்கு.
வாங்கிட்டு தனி தனி கொடுத்துட்டீங்களா? ஓகே வாங்க. அங்கே உட்காருங்க, அந்த இங்கே உட்காருங்க, ஆட்டோவில் அனுப்பிச்சி விட்றேன்.
நீ அப்படியே அந்த பேங்குக்கு உட்காருங்க, ஏடிஎம் உட்காருங்க, நான் ஆட்டோ போகிறேன்.
வா வா வா. யாரு முடிவு பண்ணிங்க?
எது?
இதோ குழந்தை மூணு பேர்.
குழ அந்த குழந்தை அனுப்புறதுக்கு அனுப்பிச்சி விடுங்க.
பாப்பையா பாப்பா, இதோ இந்த குழந்தை, அந்த பெரியம்மா, இந்த
வேணாம், அதுக்கு தரணும் டோக்கனு.
ம்.
அவங்க மூணு பேர் தான் ஆட்டோவில் போகிறாங்களாம்.
இப்போ நீ யார் கூட போற? வா, நான் ஆட்டோவில் நாங்கள் விட்டுறேன், பத்தாம் நம்பர் கேட்டில் விட்டுறாங்க. வா, நீ உன் டோக்கன் காட்டு.
வா வா.
நான் வரவா?
வேணாம் வேணாம் வேணாம், நீ வரியா? அவங்க கூட யாரோ ஒரு தகவல் பாப்பா.
டேய், குழந்தை ஒண்ணு
இதோ இவங்களை இட்டுன்னு வாங்க,
குழந்தை இந்த இந்த குழந்தை
ஆ, குழந்தை கூட அம்மா மட்டும் தான் போவாங்க.
இவங்களை இட்டுன்னு வாங்க.
அம்மா குழந்தை அவங்க மட்டும்தான் போக முடியும்.
சரி, நீ மூணு பேர் போயிடுங்கம்மா.
ஆ ஓகே, அவ்வளோதான், அனுப்பிச்சி விடுங்க.
நீ போம்மா, அவங்க கூட போயிடுங்க, அவங்க கூட போயிடுங்க.
வா, கிராஸ் பண்ணுமா, கிராஸ் பண்ணுமா, கிராஸ் பண்ணு, கிராஸ் பண்ணு.
அப்படியா? சரி வா, வரோம். நான் ஆனா ஃபோன் பண்ணி கேளு,
அவர் சொல்லிட்டேன் சொல்லிட்டேன். அதான்
சரி நீ போ, நாங்கள் பஸ் ஏற்றி விட்டாங்க. அவங்க தாண்டி போயிட்டாங்க, அவங்களுக்கு தான் தெரியும், அவங்களுக்கு தெரியாது. சரி வா, நான் அனுப்புகிறேன், வா, ஆட்டோவில் போயிடலாம் வா.
என்ன பார்த்தேன் கிளினிக்கு. என்னம்மா? இதோ இங்கேம்மா, அதான் இருக்கு பாரு, அங்கே லெஃப்டில் அதான் ஷெட்டு.